போகி பண்டிகை எதற்காக கொண்டாடப்படுகிறது? மார்கழி மாதங்களில் அதற்கு மட்டும் தனித்த பெருமை. அந்த மாதத்தில்தான் பனி பொழிவதைப் போலவே பக்தியும் பொழியும். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று கண்ணன் கீதையில் சொல்கிறான். அதனால்தான் இந்த மாதம் முழுமையையும் ஆன்மீக மாதமாகவே கொள்கிறோம். மார்கழி முடியும் நாள் போகி பண்டிகை. புதிய தொடக்கம் ஒன்றுக்கான தயாரிப்பு போன்ற நாள். பழையன கழிந்து புதியன புகும் நாள். வீட்டை தூய்மை செய்து வெள்ளை அடித்து தூசு போக்கி மாசு நீங்க வீட்டின் வாசலில் ஆவாரம்பூ, சிறுபீளை, வேப்பிலை இதை மூன்றையும் சொருகி வைத்து வரப்போகும் தைத்திருநாளை வரவேற்கும் நாள் போகி. உழவு தொழிலுக்கு முதல் துணை சூரியன் என்றால் உடன் துணை வருணன். உரிய காலத்தில் மழை பொழிந்தால்தான் விளைச்சல் மேம்படும். வருணனின் தலைவன் இந்திரன். இந்திரனை கொண்டாடும் திருநாள் போகி. இந்திரனுக்கு போகி என்று பெயரும் உண்டு. இந்தியா முழுவதும் போகி பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நாம் பழைய பொருள்களை கொளுத்துவதைப் போலவே வட இந்தியாவிலும் பழைய கட்டைகளை போட்டு கொளுத்தும் வழக்கம் உண்டு. அதற்கு லோரி கொளுத்துவது என்ற பெயர் உண்டு. போகி அன்று அதிகாலையில் நிலைப்பொங்கல் கொண்டாடுவர். அதாவது வீட்டின் முன்வாயில் நிலைக்கு மஞ்சள் பூசி திலகமிட்டு தோகை விரிந்த கரும்பு ஒன்றை சாத்தி நிற்க வைத்து வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு, குங்குமம் முதலியன படைத்து தேங்காய் உடைத்து கற்பூரம் காட்டி வணங்குவர். இது நம் இல்லத்தில் உறையும் குலதெய்வத்தை வணங்குவது என்கிறார்கள். இந்த வழிபாட்டை வீட்டின் குடும்பத் தலைவியே நடத்துவார். இன்று நவநாகரிக காலத்தில் அனைவரும் போகி கொண்டாடும் வழக்கத்தை குறைத்து வருகிறோம். போகி என்பது தேவையற்ற பிளாஸ்டிக் குப்பைகளை எரிப்பது என்பது போன்ற எண்ணம் நகரத்தில் நிலவுகிறது. உண்மையில் பழமையான நம் எண்ணங்களை விட்டுவிட்டு புதிய நம்பிக்கைகளை சூடிக்கொள்வதுதான் போகி. எனவே தவறாமல் இந்த நாளில் அதிகாலையிலேயே நீராடி இறை வழிபாடு செய்து நம் குலதெய்வத்தை வழிபடுவோம்.